பெங்களூர் சின்னசாமி மைதானத்துல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் ஐபிஎல் வெற்றி கொண்டாட்டத்தின் போது பெண்கள் பல பேர் பாலியல் தொல்லைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறதா இப்போ புகார்கள் வைக்கப்பட்டிருக்கு. பெங்களூர் சின்னசாமி மைதானத்துல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் ஐபிஎல் வெற்றி கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசல சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்தாங்க. மேலும் பலர் காயமடைஞ்சாங்க. இந்த சம்பவம் பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த குழப்பமான சூழல்ல அந்த நெரிசலின் போது ஒரு இளம் பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளானதா செய்திகள் வெளியாகியிருக்கு. பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய உறவினர் ஒருத்தர் சமூக வலைதளத்துல ஒரு வீடியோவை வெளியிட்டு பாதுகாப்பு குறைபாடு மற்றும் கூட்டத்தை கட்டுப்படுத்த தவறியதை பத்தி அவருடைய கோபத்தை வெளிப்படுத்தி இருக்காரு. ஒரு கிரிக்கெட் வெற்றியை சாதாரணமா கொண்டாடாம திருவிழா போல அரசை கொண்டாடியதன் விளைவா இந்த மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. அதுலயும் கடந்த சில தினங்களாவே ஆர்சிபி ரசிகர்கள் பொது இடங்கள்ல அடாவடித்தனமா கொண்டாடி இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்திகளும் அப்பப்போ வெளியாகிட்டு இருந்துச்சு. சோ ஆக்சுவலா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியுடைய வெற்றி விழாவை பார்க்க ஏராளமான ரசிகர்கள் மைதானத்துல குவிஞ்சிருக்காங்க. சாயந்தரம் மூணு மணிக்கெல்லாம் ரசிகர்கள் மைதானத்தின் வாயில்கள்ல கூட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு நேர்ல பார்த்தவங்க சொல்றாங்க. இதனால மைதானத்தை சுற்றி இருக்கிற எம்ஜிஆர் சாலை, கியூன் சாலை, பிரிகேட் சாலை, சிவாஜி நகர், பன்னர்கட்டா சாலை மற்றும் பிஆர் ஸ்டேஷன் போன்ற பகுதிகளில் அதிகமான கூட்டம் காணப்பட்டிருக்கு. அதிகப்படியான ரசிகர்களின் வருகையால ஏற்பட்ட தள்ளு முள்ளுல பல பேர் காயமடைஞ்சிருக்காங்க. சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாததே இந்த அசம்பாவிதத்துக்கு காரணம் அப்படின்னும் சொல்லப்படுது. கே எஸ் சி ஏ மைதானத்துக்குள்ள ரசிகர்களை அனுமதிக்கிறதுக்கு முன்னாடி சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்கல அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. பெங்களூர்ல இது போன்ற பெரிய நிகழ்வுகளை நடத்தும் போது போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யறது அவசியம் அப்படின்னு காவல்துறை அதிகாரிகள் வலியுறுத்துறாங்க. பெங்களூர் சின்னசாமி மைதானத்துல நடந்த இந்த துயர சம்பவம் விளையாட்டு வெற்றி கொண்டாட்டங்கள்ல பாதுகாப்பு மற்றும் ஒழுங்குமுறைகளின் முக்கியத்துவத்தை மறுபடியும் ஒரு தடவை உணர்த்தி இருக்குன்னு சொல்லலாம். Washing powder Nirma. So இந்த வாசகத்தை கேட்டதுமே eighties, nineties, early two K கிட்ஸுக்கு நல்லாவே தெரியும். ஸோ வாஷிங் பவுடர் நிர்மா அந்த ஆடு தான் நம்மள நிறைய பேருக்கு ஞாபகத்துக்கு வரும். ஸோ இந்த வீடியோவில் பல கோடி ரூபாய் சொத்துக்கு வாரிசான அந்த பெண் நிர்மா அப்படிங்கிற நிருபமாவை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வாஷிங் பவுடர் நிர்மா இந்த ஆட் வந்து ஒரு பத்துல இருந்து இருபது செகண்ட் வருங்க. ஸோ இந்த சோப்புத்தூள் விளம்பரத்துல ஒரு சின்ன பொண்ணுடைய புகைப்படம் வரும். ஆக்சுவலா அந்த பொண்ணு யாரு, அந்த பொண்ணுக்கும் இந்த விளம்பரத்துக்கும் என்ன தொடர்பு? சோப்புத்தூள் மற்றும் அதன் விளம்பரத்துல நம்ம பார்த்த சிறுமியுடைய பெயர் தான் நிருபாமா. அந்த சிறுமியுடைய பெயரே துணி சோப்புத்தூளுக்கும் வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது வருஷம் குஜராத்தை சேர்ந்த கர்சன்பாய் அப்படின்றவர் நிர்மா அப்படின்ற பேர்ல துணி துவைக்கிற சோப்பு பவுடர் நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்காரு. கர்சன்பாய் மகளின் பெயர் நிருபாமா. தன்னுடைய அன்பு மகளை நிர்மா அப்படின்னு செல்லமா அழைப்பாராம். சோ இந்த குட்டி பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு வீடு திரும்பும் போது எதிர்பாராத விதமா ஒரு சாலை விபத்துல உயிரிழந்திருக்காங்க. அந்த டைம்ல கர்சன்பாய் சொந்தமா துணி சோப்பு தூள் நிறுவனத்தை தொடங்குற எண்ணத்துல இருந்திருக்காரு.
அதுக்கப்புறமா தன் மகளுடைய நினைவா அந்த நிறுவனத்திற்கு நிர்மா அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. சோ கெமிஸ்ட்ரி படிச்சவரான கர்சன் பாய் அரசு பணியில இருந்த போதிலும் சொந்தமா தொழில் தொடங்கணும் அப்படின்ற கனவை கொண்டிருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து எழுபது காலகட்டத்துல இந்திய சந்தையில கிடைச்ச துணி சோப்பு தூள் விலை உயர்ந்ததா இருந்திருக்கு. வெகுஜன மக்களால அவ்வளவு காசு கொடுத்து அதை வாங்க முடியாம போயிருந்திருக்கு. சோ இதை உணர்ந்த கர்சன் பாய் குறைவான விலையில தரமான சோப்பு தூள் கண்டுபிடிச்சு மக்களிடையே கொண்டு போகணும்னு முடிவெடுத்திருக்காரு. எழுநூறு ரூபாய் கடன் வாங்கி வீட்டுக்கு பக்கத்திலேயே துணி சோப்பு தூள் தயாரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. நிர்மா அப்படிங்கிற வாஷிங் பவுடருக்கு பெயர் சூட்டி ஒரு கிலோ துணி சோப்பு தூளையும் மூன்று ரூபாய்க்கு விற்க முயற்சி பண்ணிருக்காரு. ஆரம்பத்துல வியாபாரிகள் அதை வாங்க மறுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா சைக்கிள்ல வீடு வீடா போய் விளம்பரம் பண்ணிருக்காரு. சோ நிர்மா சோப்பு தூளை மக்கள் அதிக அளவுல பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல நிர்மா வாஷிங் பவுடர் இந்திய விற்பனை சந்தையில அறுபது விழுக்காடு இருந்திருக்குங்க. இந்த நிறுவனத்தை தொடங்கிய போது நிருபமாவின் புகைப்படம் துணி சோப்பு தூள் அந்த பாக்கெட்ல இருந்திருக்கு. அப்போல்லாம் யாரும் அந்த புகைப்படத்தை விளம்பரத்துல யூஸ் பண்ணவே இல்லையாம். அதுக்கப்புறமா கர்சன் பாய் பாக்கெட்ல நிர்மா வெண்மை நிற ஆடை அணிஞ்சு நடனமாடுற புகைப்படத்தை வெளியிட்டிருக்காரு. சோ நிர்மா நிறுவனத்தின் மதிப்பு சில வருஷங்கள்லயே கோடிக்கணக்குல உயர்ந்திருக்கு.